மதகுருமார்களே, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தோழர் அனுர திசாநாயக்கா அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்காக வெற்றி கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற ரத்தினபுரி மாவட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் தோழர் சாந்த பத்மகுமார உட்பட கட்சியின் அங்கத்தவர்களே, செயல்பாட்டாளர்களே, இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த 76 வருடம் காலமாக எமது நாட்டை இருண்ட யுகத்துக்கு இட்டுச் சென்ற இந்த கொடிய யுகத்தை முடிவு கட்டுவதற்காக எதிர்வரும் 21ஆம் திகதி இந்த நாட்டில் ஒரு மாற்றம் நடைபெறப் போகின்றது. அந்த மாற்றம் 22ஆம் திகதி சூரியன் உதிக்கின்ற போது அந்த நற்செய்தி அதுதான் இந்த நாட்டின் 9வது ஜனாதிபதியாக தோழர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற அந்த நற்செய்தியை நாங்கள் கேட்க இருக்கின்றோம். அன்பார்ந்த தோழர்களே, இன்று மலையகத்தை எடுத்துக்கொண்டால் விசேடமாக ரத்தினபுரி மாவட்டத்திலே 95,000க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் வாக்காளராக இருக்கின்றார்கள். கடந்த ஆட்சி காலத்திலே எமது
நாங்கள் இந்த இரண்டு கட்சியினருக்கும் வழங்கி இருக்கின்றோம். எமக்கு என்ன நடந்தது?
இன்னும் ரத்தினபுரி மாவட்டத்திலே இருக்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு முழுமையாக உரிமை வழங்கப்படவில்லை. விசேடமாக
தோட்ட தொழிலாளர்கள் அவர்களுடைய வீட்டுரிமை காணி பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படவில்லை. அவர்களுக்கான பாடசாலைகள் சகல வசதியுடன் கூடிய பாடசாலைகள் இல்லை. பொருளாதாரம் பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. சுகாதார பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. ஆனால் தேர்தல் காலங்களிலே எம்மிடம் வந்து
இனத்தை காட்டிக்கொண்டு வாக்கை பெற்று சென்ற இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் அதிகமான தமிழ் மக்கள் நாங்கள் இந்த கட்சியினருக்கு வாக்களித்திருந்தோம். எமது மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், தலதா அத்துக்கோரள அப்பொழுது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக இருந்தார். அப்பொழுது எமது தோட்ட இளைஞர்கள் அவரிடம் சென்று கேட்டார்கள், எங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் தோட்டத்திலே கஷ்டப்படுகிறோம் என்று. அவர் என்ன கூறினார்? நீங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போய்விட்டால் தோட்டத்திலே வேலை செய்வது யார் என்று கேட்டார்கள், யார் என்று கேட்டார்கள். எனவே இன்று மலையக தலைமைகள் இந்த வியாபாரியிடம்தான் எமது மக்களை அடகு வச்சு எமது வாக்கை சேகரித்துக் கொடுக்கின்றார்கள், சேகரித்துக் கொடுக்கின்றார்கள். இன்று இன்னொரு பக்கம் ஒரு சாரார் ரணில் பக்கமும் இன்னொரு சாரார் சஜித் பக்கமும் எமது மலையக மக்களை, தமிழ் மக்களை எமது வாக்குகளை அடகு வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இன்று மலையகத்தில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் மக்கள் இன்று சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். இனியும் எங்களை ஏமாற்றி நீங்கள் அரசியல் செய்ய முடியாது. இனியும் நீங்கள் எங்களை ஏமாற்றி அரசியல் செய்ய முடியாது. இன்று மலையக மக்கள் விழித்தெழுந்து விட்டார்கள். இந்த கயவர் கூட்டத்திற்கு ஒரு பாடத்தை கற்பிப்பதற்கு எதிர்வரும் 21ஆம் தேதி தயாராக இருக்கிறேன் என்பதை நான் இந்நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நான் இந்நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் பெற்றோர்களே.
நாங்கள் விசேடமாக தோட்ட தொழிலாளர்களாகிய நாங்கள் எமது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாங்கள் யாரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கின்றோம்? அண்மையிலே
அண்மையிலே ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்தது. அந்த விவாதத்திலே ஒரு பக்கம் வேலுக்குமார், இன்னொரு
இன்னொரு பக்கம் திகாம்பரம் என்ன கூறுகின்றார்கள்? வேலுக்குமாரை பார்த்து திகாம்பரம் கூறுகிறார் பார் குமார் என்று. திகாம்பரத்தை பார்த்து வேலுக்குமார் கூறுகின்றார் குடுத்திகா என்று. எனவே குடுக்காரர்களையும் பார்க்காரர்களையும் தான் இன்று எமது மலையகத்துக்கு சாபக்கேடாக இருக்கின்றார்கள், சாபக்கேடாக இருக்கின்றார்கள். இன்னொருவர் இருக்கிறார், புதிதாக என வந்தது போல் தலைமை என்று அழைக்கின்றார்கள். தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை பெற்றுத் தருவதாக பல முறை பொய்யை கூறி மீண்டும் மீண்டும் அந்த பொய்யை கூறி எமது மக்களை ஏமாத்த பார்க்கிறார்கள். எனவே இந்த கயவர் கூட்டங்களுக்கு ஒரு முடிவு கட்டுவதற்காக தோட்ட தொழிலாளராகிய நாங்கள் ஒன்றாக ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்த தோழர்களே, தோழியர்களே, இன்று தேசிய அரசியலிலே என்ன நடக்கின்றது? எமது கட்சியின் தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அண்மையிலே யாழ்ப்பாணத்துக்கு சென்று உரையாற்றியிருந்தார். ரணில் என்ன கூறுகிறார்?
யாழ்ப்பாண மக்களிடம் அல்லது யாழ் மாவட்ட மக்களிடம் தோழர் அனுரகுமார திசாநாயக்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நான் கூறுகின்றேன். யாழ் நூலகத்தை எரித்தது யார்? அந்த நூலகத்தை எரிப்பதற்கு கட்டளை விட்டவர் யார்? அவர்தான் இந்த ரணில் விக்ரமசிங்க. தமிழ் மக்களின் புத்திஜீவிகளின் அந்த பொது உடைமையான மிகப்பெரிய நூல் நிலையத்தை எரித்துவிட்டு இன்று கூறுகிறார் அனுரகுமார திசாநாயக்க மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று. அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்கும் தெரியும், 1981ஆம் ஆண்டு இரத்தினபுரி மாவட்டத்திலே பல கலவரங்களை ஏற்படுத்தியவர் யார்? பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். 83ஆம் ஆண்டு தமிழர்கள் அடித்து அவர்களுடைய சொத்து சூறையாக்கப்பட்டது. யாருடைய ஆட்சி காலத்தில்? இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய காலத்தில் தான். எனவே இன்று இனவாதிகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் கூறிக்கொள்கின்றார்கள், நாங்கள் இந்த நாட்டிலே இன ஒற்றுமையை ஏற்படுத்த போவதாக. கேலி கூத்தான செயல். இந்த இனவாதிகளிடம் இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் விடிவு கிடைக்க போவது இல்லை. எனவே இந்த நாட்டில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து இன மக்களையும் ஒற்றுமையாக ஒன்றுபடுத்தி ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்யும் தேசிய மக்கள் சக்தியினால் மாத்திரமே இந்த இன ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அன்பார்ந்த பெற்றோர்களே. எனவே இன்று விசேடமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு இன்று தேசிய மக்கள் சக்தியின் மீது சேறு பூசலை இன்று மேற்கொண்டிருக்கின்றார்கள். இன்று சமூக வலைத்தளங்களிலே தேசிய சக்தி தலைவர்கள் பேசியதாக சிறு சிறு துண்டுகளை வெட்டி அவர்கள் பொய் பிரச்சாரங்களிலே ஈடுபடுகின்றார்கள். எனவே பயத்தை ஒப்புக்கொண்ட இந்த தலைவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் மீது சேறு பூசுகின்றார்கள். எனவே இந்த சேருக்கு எதிராக நாங்கள் செயல்பட வேண்டும். இன்று விசேடமாக இளைஞர்கள், யுவதிகள் இன்று அதிகமாக சமூக வலைத்தளங்களை நாங்கள் பாவிக்கின்றோம். எனவே இந்த சமூக வலைத்தளங்களூடாக எமது செய்தியை நாங்கள் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு அன்பார்ந்த வேண்டுகோளையும் உங்களிடம் நான் கூறி கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று மலையகத்தை எடுத்துக்கொண்டால் இன்று அரச வேலை வாய்ப்பிலே இன்று மலையக மக்கள் முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று அரச நிறுவனங்களிலே விகிதாசார அடிப்படையில் கூட இன்று தமிழர்கள் இங்கு நியமிக்கப்படவில்லை. செல்லும் இடமெல்லாம் எமது மொழியிலே எமது நிர்வாகத்தை நாங்கள் மேற்கொள்ள முடியாமல் எமது மக்கள் தவிச்சுக் கொண்டிருக்கின்றார்கள். விசேடமாக ரத்தினபுரி மாவட்டத்திலே எந்த அரச நிறுவனங்களுக்கு சென்றாலும் மாற்று மொழியிலே நாங்கள் எமது கருமங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. எனவே எமது சொந்த மொழியில் நாங்கள் கர்மமாற்ற வேண்டும். எமது சொந்த மொழியிலே எங்களுடைய நிர்வாகத்தை மேற்கொள்ள வேண்டும். அதற்காக தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய ஜனாதிபதி கொள்கை விளக்கத்திலே தமிழ் மக்களுக்கு மொழி உரிமையை முற்று முழுதாக அமல்படுத்தும் என்று ஒரு வாக்கியத்தை அந்த உறுதிமொழியும் நாங்கள் இந்த தெரிவித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது மலையக மக்களுக்கு காணப்படும் காணி உரிமை, அவருடைய சொந்த வீட்டு பிரச்சனை, வீட்டு திட்டங்கள், கல்வி உரிமை, சுகாதாரம் இவை அனைத்துக்கும் நிச்சயமாக தீர்வை நாங்கள் பெற்றுத் தருவோம். எனவே கயவர்களை கண்டு, திருடர்களை கண்டு இனியும் ஏமாறாமல் இந்த நாட்டையே கட்டி எழுப்புகின்ற தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து எதிர்வரும் 21ஆம் திகதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களித்து 22ஆம் திகதி இந்த நாட்டிலே ஒரு விவசாயியின் மகனை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக்குவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.